ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நாம் காசியில் முக்கியமாக பார்க்க வேண்டிய இடங்களில் ஒன்றான புதிய விஸ்வநாதர் கோவில் தான் பார்க்க போகிறோம். இந்த கோவில் காசி விஸ்வநாதர் கோவிலிருந்து ஏழு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் இருக்குது. வாரணாசி ஜங்ஷன்லேருந்து வர்றவங்களாக இருந்தால் ஒன்பது கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ் வரும். இந்த கோயிலுக்கு போகிறதுக்கு ஷேர் ஆட்டோ, டுக் டுக் வண்டி, இப்படி நிறைய ஆட்டோ ரிக்ஷா வசதிகளும் இருக்குது. இந்த கோவில் பனாரஸ் ஹிந்து யூனிவர்சிட்டியோடு சேர்ந்தது தான். அந்த யூனிவர்சிட்டி கேம்பஸ்குள்ளே தான் இந்த கோவில் இருக்குது. இந்தியாவில் பெரிய தொழிலதிபர்களான பிர்லா ஃபேமிலி தான் இந்த கோயிலை கட்டியிருக்கிறாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஆறாம் வருஷம் இந்த கோயிலை கட்டி முடிச்சிருக்கிறாங்க. காசி விஸ்வநாதர் கோவிலுடைய கோபுரம் அமைப்பு போலயே இந்த கோவில் கோபுரமும் இருக்கும். இந்த கோபுரத்தின் உயரம் இருநூத்தி அறுபது அடி உயரம். ஃபுல்லாக ஒயிட் மார்பிள்ஸில் கட்டப்பட்டிருக்கிற இந்த கோவிலை செம்ம நீட்டாக மெயின்டெனன்ஸ் பண்ணிட்டு இருக்கிறாங்க. உள்ள அமைதினா அமைதி, அப்படி ஒரு அமைதி. காசியில் உள்ள காசி விஸ்வநாதரை அப்படியே நாம் இங்கேயும் தரிசனம் பண்ணலாம். இங்கே நாம் உள்ள கொஞ்ச நேரம் உட்காந்து தியானம் கூட பண்ணலாம். வில்வ இலை சாற்றியும் வழிபடலாம். வெள்ளி அலங்காரத்தில் ரொம்ப அழகாக காட்சி அளிக்கிறார் காசி விஸ்வநாதர். வேற எங்கேயும் பார்க்க முடியாத நான்கு முகங்கள் கொண்ட சிவபெருமானையும் நாம் இங்கே தரிசனம் பண்ணலாம். சுமார் முப்பத்தி அஞ்சு ஆண்டுகள் கட்டப்பட்ட இந்த கோவில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஆறாம் வருஷம் திறக்கப்பட்டிருக்குது. இந்தியாவின் மிக உயரமான கோயிலும் கூட இது. முழுவதும் பளிங்கு கற்களால் கட்டப்பட்ட இந்த கோவில் உட்புற சுவர்களில் பகவத்கீதையின் ஸ்லோகங்கள் பொறிக்கப்பட்டிருக்கிறத நாம் பார்க்கலாம். இந்த கோவில் தரைத்தளத்தில் காசி விஸ்வநாதர் கோவில் சந்நிதி இருக்குது. அதுக்கு மேலே முதல் தளத்தில் காசி அன்னபூரணி, நடராஜர், ஹனுமான், லட்சுமி நாராயணர், விநாயகர், நந்திதேவர், பைரவர், அப்புறம் துர்காதேவி இவங்களுக்கான சன்னதிகளையும் நாம் பார்க்கலாம். சிங்கத்தின் மீது அமர்ந்த நிலையில துர்காதேவி தரிசனம் அளிக்கிறாங்க. கோவில் வெளிப்பிரகாரமும் ரொம்ப பெரிய பிரகாரமாக இருந்தது. செம்ம நீட்னஸ் ப்ளஸ் அமைதி, மன அமைதிக்காக தியானம் பண்ணுறவங்களுக்கு சரியான இடமும் கூட இது. காசியில் சாந்த துர்காதேவி, ஹனுமன் கோவில், சோவி மாதா, காசிராஜா கோட்டை, அந்த வரிசையில் இந்த புதிய விஸ்வநாதர் கோவிலையும் நாம் ஒரே நாளில் தரிசனம் பண்ணிட முடியும். இந்த கோயிலை பார்க்குறதோடு இல்லாமல் மிகப்பெரிய யூனிவர்சிட்டியான பனாரஸ் யூனிவர்சிட்டியையும் நாம் பார்க்கலாம். காசி போகிறவங்க இந்த புதிய விஸ்வநாதர் கோவிலை கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல் பாருங்கள். மறுபடியும் நாம் அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நன்றி, thank you.